இது உபத்திரத்தின் காலம். நான் இருக்கிற காலம் உபத்திரத்தின் காலகட்டத்துக்குள்ள இருக்கிறோம். அதான் பவுல் சொல்கிறார், நான் முன்னமே உங்களுக்கு சொன்னது போல இப்போதும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று பவுல் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். அப்ப என்னன்னா, உபத்திரம் என்பது ஒண்ணுதான், அனுபவம் என்பது வேற. பாஸ்டருக்கு வர உபத்திரம் வேற, விசுவாசிகளுக்கு வர உபத்திரங்கள் வேற, வாலிப பிள்ளைகளுக்கு வருகிற உபத்திரங்கள் வேற, சிறு பிள்ளைகளுக்கு வருகிற உபத்திரங்கள் வேற. உதாரணத்துக்கு பாருங்க, பாஸ்டருக்கு வந்து மத தீவிரவாதிகள் மூலியமாக, ஜனங்கள் மூலியமாக, ராஜாக்கள் மூலியமாக உபத்திரங்கள் வரும். பெண்களுக்கு யாரு மூலியமா வரலாம்? கணவர் மூலியமா வரலாம். குடிக்கிற கணவர் மூலியமா சண்டை போடுவாங்க, அடிப்பாங்க. அப்படியாக அப்ப வாலிப பிள்ளைகளுக்கு பரிசுத்தத்துக்கு விரோதமா உபத்திரங்கள் வரலாம். ஆனா உபத்திரம் ஒண்ணுதான், அனுபவங்கள் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் வித்தியாசமா இருக்கும். சோர்ந்து போகாதீங்க, தொடர்ந்து ஜெபத்துல முன்னேறி செல்ல கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார்.